Christ வுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு வாழ்க்கை மாற்றத்திற்கான அற்புதமான ஜெபத்தை இந்த அதிகாலை ஜெப வேளையிலே ஏறெடுத்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையை அற்புதமாய் அதிசயமாய் ஆச்சரியமாய் மாறச் செய்கிற ஒரு அற்புதமான காரியத்தை இன்று தியானிக்கப் போகிறோம். நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக கடைசியாக தம்முடைய ஜனங்களுக்கு தம்மை தொடர்பு கொள்ளுகிறவர்கள், தம்மை பின்பற்றுகிறவர்கள், தம்மை ஃபாலோ பண்ணுகிறவர்களுக்காக அவர் கொடுத்த ஒரு அற்புதமான கட்டளை இருக்கிறது. எப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான மாற்றம் வரும்? உங்கள் வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, உங்கள் ஜீவிதத்திலே எப்பொழுது ஒரு ஆச்சரியமான அதிசயமான மாற்றம் வரும்? எப்பொழுது நீங்கள் உயர்ந்து உன்னத நிலை அடைந்து மேன்மைக்கு மேல் மேன்மை அடைந்து ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கர்த்தருக்கு ஏற்ற சாட்சிகளாக, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், ஆபத்துகள், சிக்கல்கள் சூழ்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அற்புதமான அதிசயமான சாட்சியாய், கர்த்தருடைய சாட்சியாய் எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதா முழுவதிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் நீங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருப்பதற்கு என்ன உங்களுக்குள்ளே நடக்க வேண்டும்? எப்படி நீங்களும் உங்கள் பிள்ளைகளும், ஒருவேளை நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் நல்லதொரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் வர வேண்டுமானால் நிச்சயமாய் ஒரு புதிய பலன் உங்கள் வாழ்க்கையிலே வர வேண்டும். அந்த புதிய பலன் பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது, ஐயா அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே கர்த்தர் இப்படியாக சொல்லி இருக்கிறார், பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயா முழுவதிலும் உலகமெங்கிலும் கர்த்தருடைய சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரே சொல்லி இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவி வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரின் ஒரு அந்யோன்ய ஐக்கியம் வரும் பொழுது, ஐயா அவருடைய ஆதரவும் அவருடைய உதவியும் அவருடைய சகாயமும் உங்கள் வாழ்க்கையிலே வரும் பொழுது, அந்த அபிஷேகம் உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் அடைகிற புதிய பலம் எந்த பலகீனங்களில் இருந்தும் எந்த பாவ சாப கட்டுகளிலும் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. மகா பெரிய ஒரு விடுதலை உண்டாகிறது. ஐயா ஒரு ரட்சிப்பும் விடுதலையும் சுகமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு நிச்சயமாகவே நிரந்தரமாய் வர வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவருடைய பலம் உங்கள் மீது நிழலிட வேண்டும், நிழலிட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வனாந்திரமான சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாய் வயல் நிலமாய் மாறி போகும். வயல் நிலமாய் இருக்கிற அவாந்திர வெளி போன்று இருக்கிற ஓ எல்லா சூழ்நிலைகளிலும் ஆறுகளும் ஓ நதிகளும் நீரூற்றுகளும் பாய்ந்தோடும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும் பொழுது, ஐயா தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொன்னாரே, இது ஏதோ ஆறுகளும் தண்ணீர்களும் அல்ல, பரிசுத்த ஆவியினால் வருகிற சந்தோஷமும் சமாதானமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உங்கள் வாழ்க்கையிலே நீரூற்றுகளை போன்று பெருகி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் உங்களை சுற்றிலும் இருக்கிற உங்கள் வாழ்க்கை முழுவதையும் அது நீரூற்றாய் நிரப்புவது போல, ஓ நீரூற்றாய் தண்ணீர் தடாகமாய் நல்ல செழிப்பாய் ஆரோக்கியமாய் உங்களை சுற்றிலும் ஒரு மகிமையான மாற்றம் உண்டாகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாருங்கள், ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரையும் பார்த்தீர்களே ஆனால் எப்பொழுதெல்லாம் யார் மீதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரோ, எப்பொழுதெல்லாம் யார் மீதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வந்தாரோ அவர்களெல்லாம் மகா பெரிய சாதனையை செய்திருக்கிறார்கள்.
ஐயா, எங்கு திரும்பினாலும் பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள். ஐயா, வெளியே செல்ல முடியவில்லை, யாரையும் பார்க்க முடியவில்லை, என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சுற்றிலும் உபத்திரவங்கள், சோதனைகள், போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தப்பிக்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட, நீங்கள் மேன்மை மகிமை அடைய ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது.
மாற்றமே இல்லை. சாதாரண மனிதர்களை அசாதாரணமான மனிதர்களாய் மாற்றியது இந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் என்பதை மறந்துவிடக் கூடாது.
மத்தேயு ஆறு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கிற சமயத்திலே, எல்லாம் உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிற சமயத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை, அங்கே விடுதலை.
நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
அந்த விடுதலையை நீங்கள் ஒருவேளை பாவத்தில் இருந்து மாத்திரம் விடுதலை என்று நினைக்க கூடாது.
யாரையோ நோக்கி அல்ல, எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிற வேலை அல்ல, யார் தருவார்கள், யார் உதவி செய்வார்கள், யார் என்னை ஆதரிப்பார்கள், யார் என்னை தேற்றுவார்கள் என்றல்ல.
உங்கள் பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் ஓ உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா கையெழுத்துகளையும் எல்லா விதமான மந்திரம், சூனியம், சதிகள், பிளாக் மேஜிக் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு ஒரு மகிமையான விடுதலையை இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்.
உன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது நீங்க ஆபத்தில் இருக்கிற, சிக்கலில், உபத்திரவத்தில் இருக்கிற உங்களுக்கு வெற்றி உண்டு, விடுதலை உண்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் உண்டு.
மாத்திரமல்ல, ஒருவேளை நீங்கள் ஊழியத்திலே இருந்து அல்லாடி கொண்டிருக்கலாம், எழும்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை அல்லது உங்கள் குடும்ப சூழ்நிலை அல்லது நீங்கள் படிக்கிற வேலை செய்கிற இடத்திலே, ஈவன் நீங்கள் குடும்ப ஸ்திரீயாய் இருந்து வேலை செய்கிற எங்கோ இருக்கிற இடத்திலே இருந்து அல்லது எங்கோ அடைபட்டிருக்கிற இடத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையும் மாற்றமும் மனமகிழ்ச்சியும் வர வேண்டுமானால் இந்த பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது ஐயா நீங்கள் வேறு மனிதனாய் வேறு மனுஷியாய் மாறிவிடுவீர்கள், புதிய சிருஷ்டியாய் மாறிவிடுவீர்கள். வேதத்திலே கர்த்தர் சொன்ன அற்புதமான அதிசயமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் தொடங்கும். சாதாரண மனுஷியாய் சாதாரண மனிதனாய் இருக்கிற நீங்கள் அசாதாரணமான மனிதனாய் மாறிவிடுவீர்கள். Mighty God. உங்க வாழ்க்கையிலே இயற்கையாய் நடக்க கூடாதபடி, ஓ உங்கள் வாழ்க்கையிலே வரக்கூடாதபடி இருக்கிற நன்மைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும். மாற்றமே இல்லை. இது பரிசுத்த ஆவி, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானுடைய அனுக்கிரகம், அபிஷேகம், அவருடைய ஆளுகை, அவருடைய சமூகம் உங்களோடு இருக்கும் பொழுது, உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஓ உங்கள் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உங்கள் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவதை பார்ப்பீர்கள்.
அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் உங்களை தேடி, நீங்கள் இருக்கும் இடம் தேடி, உங்களை தேடி பாருங்கள், நானாவித ஜனங்களும் தேடி வருவார்கள். எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரு மன்னனை போல் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் சரி, ஒரு ராஜாவை போல் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் சரி, ஒரு சிறியவன் சிறியவனாய் கடையானவனாய் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை தேடி, ஓ உங்கள் கண்களை நீங்கள் ஏறெடுத்து பார்க்க முடியும். உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். அந்நிய புத்திரர்கள் வந்து உங்கள் மதில்களை கட்டுவதை நீங்கள் காண முடியும். அவர்களுடைய ராஜாக்கள் உங்களை தேடி வருகிறதையும் அவருடைய ராஜாக்கள் உங்களை தொழுது கொள்ளுகிறதையும் காண்பீர்கள். இந்த பரிசுத்த ஆவியினாலே அன்றி ஒருவனும் இயேசுவை கிறிஸ்துவென்று சொல்ல முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஐயா, மண்பாண்டங்கள் போன்ற என் அன்பு சகோதர சகோதரிகளே, மண்பாண்டங்கள் போன்ற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அந்த விலையேற பெற்ற பொக்கிஷம் இதுதான் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் புது பலன் அடைவீர்கள். ஐயா, இந்த புது பலன் அடைந்து பாருங்கள், நீங்கள் கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்புவீர்கள். ஓடினாலும் களைப்படையீர்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே எத்தனை பேர் உங்களை சுற்றிலும், இது நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உங்களை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பேர் உங்களை தடுப்பதற்காக உங்களை சுற்றிலும் ஒரு மகா பெரிய சேனையாய் சுற்றி நிற்கலாம். ஆனால் அவர்கள் மத்தியிலே இருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் மத்தியிலும் இருந்து அந்த உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பேருக்கும் மத்தியிலும் ஓர் ஆயிரம் பிசாசு கூட்டங்கள் மத்தியில் இருந்து நீங்கள் நிச்சயமாய் புது பலன், ஓ அந்த பலன், தெய்வீக வல்லமை, தெய்வீக மகிமை, ஓ அந்த புதிய பலனோடு நீங்கள் எழும்பி எழுந்து பிரகாசிப்பீர்கள். நீங்கள் இறக்கைகளை அடித்து அங்கே இருந்து எழும்பி உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பைனான்ஸ்ல, உங்கள் வியாபாரத்தில், உங்கள் ஊழியத்திலே நீங்க உயர உயர பறக்கும் பொழுது உங்களை தடுக்க, உங்களுக்கு எதிராய் நிற்க இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும் முடியாது. எந்த சக்தியும் உங்களை தொட முடியாது. ஐயா, உங்களை தடுப்போம், அழிப்போம், உங்களை அல்லது உங்கள் குடும்பத்தை நாசமாக்குவோம், உங்களை வாழவிட மாட்டோம், நீங்கள் இனி உங்களை நீங்கள் வாழவே முடியாது என்று சொன்னவர்கள் எல்லோரும் ஆச்சரியமாய் பார்க்கும் வண்ணமாய் அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களோட இருந்து, உங்களோட கூட இருந்து கர்த்தரே செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் என்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று விசுவாசித்தேன், இன்னும் நடக்கவில்லையே என்று சொல்லுகிறீர்களா? அல்லது இன்னும் உயரமான உன்னதமான நிலைமைக்கு நாங்கள் இன்னும் வரவில்லையே என்று நினைக்கிறீர்களா? ஐயா, சின்னவனாய் இருக்கிற நான் சின்னவனாயே இருக்கிறேன், இன்னும் சின்னவனாய் இருக்கிற நான் ஆயிரமாய் பெருகவில்லை. என் மகனோ மகளோ இன்னும் ஆயிரமாய் அல்லது சிறியவனாய் இருக்கிறவர்கள் பலத்த ஜாதியாய் மாறவில்லை என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னாரே. ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை சுற்றிலும் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இருந்து ஓ நீங்கள் எழும்ப போகிறீர்கள், விடுபட போகிறீர்கள், விடுதலை வரப்போகிறது, மாற்றம் மறுமலர்ச்சி வரப்போகிறது, ஆச்சரியமான அதிசயமான பலன் வரப்போகிறது. இந்த பலன் உங்களுக்கு நல்ல செய்திகளை, அற்புதமான தொடர்புகளை, நல்ல வாய்ப்புகளை, உங்களுக்கு உதவி செய்கிறவர்களை, உங்களோடு இருந்து உங்களை பாதுகாக்கிறவர்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல ரெக்கைகளை அடித்து உயரே உயரே பறப்பீர்கள்.
ஐயா, எங்கு திரும்பினாலும் பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள். ஐயா, வெளியே செல்ல முடியவில்லை, யாரையும் பார்க்க முடியவில்லை, என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படியாய் நீங்கள் பறந்து உயர்ந்து வாழ்ந்து சிறந்திருக்கும் பொழுது எருசலேமில் மாத்திரமல்ல, உங்கள் சபையில் மாத்திரமல்ல, உங்கள் கூட்டத்தில், உங்கள் உற்றார் உறவினர்கள் மத்தியில் மாத்திரமல்ல, உங்களை எதிராயிருக்கிறவர்கள், உங்களுக்கு சதியும் சூனியங்களும் செய்தவர்கள் மத்தியில் இருந்து மாத்திரமல்ல, எங்கும் எல்லா விதங்களிலும் இருந்து நீங்கள் வெற்றி சிறந்து எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
சுற்றிலும் உபத்திரவங்கள், சோதனைகள், போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தப்பிக்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட, நீங்கள் மேன்மை மகிமை அடைய ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு ஆறு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கிற சமயத்திலே, எல்லாம் உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிற சமயத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
ஓ கர்த்தர் உங்களை பார்த்து ஜனங்க சொல்லுவாங்க, இவர்கள் உண்மையாகவே இவர்கள் ஆராதித்த தேவன் ஜீவனுள்ள தேவன், இவர்கள் தேவன் உண்மையாகவே சர்வ வல்லமையுள்ளவர்.
யாரையோ நோக்கி அல்ல, எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிற வேலை அல்ல, யார் தருவார்கள், யார் உதவி செய்வார்கள், யார் என்னை ஆதரிப்பார்கள், யார் என்னை தேற்றுவார்கள் என்றல்ல.
இவர்கள் பாருங்கள், சின்னவர்களாய் இருந்தவர்களை இப்பொழுது இவர் அவர்களுடைய தேவன் ஆயிரமாய் பெருக பண்ணி இருக்கிறார்.
உன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது நீங்க ஆபத்தில் இருக்கிற, சிக்கலில் உபத்திரவத்தில் இருக்கிற உங்களுக்கு வெற்றி உண்டு, விடுதலை உண்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் உண்டு.
ஓ சிறியவராய் அற்பமாய் புழுதியிலும் குப்பையிலும் கிடந்த இவர்களை அவர் பெரிய ஜாதியாய் மாற்றி இருக்கிறார். இவர்கள் ஆராதிக்கிற தேவன் அவரே நிச்சயமாய் உண்மையான சக்தி உள்ள வல்லமை உள்ள தேவன் என்று உலகமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வரும். இந்த இந்த மாதத்தின் ஆரம்ப பகுதியிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், மேன்மை அடைவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இது ஒரு அற்புதமான ரகசியம், இதை மறந்து விடாதீர்கள். ஆதலினால் இதற்கு என்னையா செய்யலாம்? இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு, ஐயா இந்த மகா மேன்மையான மகிமையான வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு, ஓ இந்த பரலோக பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டீர்களே ஆனால் தொடர்ந்து நம்முடைய ஜெப இரவு ஜெபத்தை, அதிகாலை ஜெபத்தை கவனியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நடக்கும். இது ஒரு நாளும் மாறாத, ஒரு நாளும் தவறாத, ஒரு நாளும் தோற்று போகாத அற்புதமான ரகசியம், அற்புதமான வழிமுறை என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகளே ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். உங்களை பார்க்கிறவர்கள் எல்லோரும் தேவனுடைய சாட்சி என்று சொல்லுவார்கள். உங்களை பார்க்கிறவர்கள் எல்லோரும் ஐயோ பாவம், ஐயோ பாவம்னு சொல்லாம, ஐயோ இப்படி போயிட்டாங்களே, இப்படி பரிதாபமா இவர்கள் வாழ்க்கை போய்விட்டதே, இவர்கள் இப்படி சிக்கல்களிலும் சிரமங்களிலும் அகப்பட்டு கொண்டார்களே, இனி இவர்கள் எழும்பவே முடியாது, இனி இவர்கள் வாழவே முடியாது, இனி இந்த குடும்பம், இனி இவர்களுடைய பிள்ளைகள், இந்த குடும்பத்திலே ஒரு நல்லது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று சொன்னவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களுக்காக அசாத்தியமான காரியங்களை செய்வார். நீங்களோ வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். நிச்சயமாய் நீங்கள் வெளியே புறப்பட்டு சென்று கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆகாய மண்டலத்து சுடர்களைப் போல பிரகாசிப்பீர்கள். நீங்கள் தடைபட்டிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிற விடுதலையின் ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வருவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இரவு, இந்த ஞாயிறு இரவு அருமையான அந்த தூத்துக்குடி மீட்டிங்ல உள்ள லைவ் புரோகிராம பார்க்க மறந்து விடாதீர்கள். தூத்துக்குடிக்கு வர முடிந்தவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த இந்த கடைசி நாள் நிகழ்ச்சியிலே நிச்சயமாய் பங்கெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள பிதாவே, ஐயா, மண் பாண்டங்களாகிய அல்லது சாதாரண விலையில்லாத அற்பமான பாத்திரங்களாகிய எங்களுக்குள்ளே நீர் வைத்து வைத்திருக்கிற இந்த பரலோக பொக்கிஷத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பரிசுத்த ஆவியை நீர் எங்கள் மீது வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றும் இந்த பரிசுத்த ஆவியின் கிருபைக்காக, அந்யோன்ய ஐக்கியத்திற்காக, அபிஷேகத்திற்காக, ஐயா, இந்த அக்கினியை அனல் மூட்டி பெற்றுக் கொள்வதற்காக வாஞ்சிக்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த அற்புதமான அக்கினி மயமான அபிஷேகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு தேவ மகிமை இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நீர் எங்களுக்குள்ளே வைத்திருப்பதினால் லார்ட் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்களும் என் அன்பு சகோதர சகோதரிகளும் விசேஷித்தவர்களாய் இருக்கும்படியாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்க சமூகத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. என்ன சூழ்நிலையிலே எங்கே எங்கே இருக்கிறார்களோ ஐயா, எங்கே எந்த உபத்திரவத்திலே, கண்ணிகளிலே அல்லது கட்டுகளிலே, காவல்களிலே, சிறையிருப்பிலே இருப்பது போல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஓ பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று வாசிக்கிறோமே. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகும்படியாய், ஆச்சரியமான மாற்றமும் அதிசயமான காரியங்களும் நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிறவராய், சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஆவியானவர் ஓ லார்ட் சகாயராய், உதவி செய்கிறவராய், துணையாளராய், என் அன்பு சகோதர சகோதரிகளை தேற்றுகிறவராய் உடன் செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழுகிற பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய், கடந்து செல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஒரு அபிஷேகம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வனாந்திரமான வாழ்க்கைகளிலே ஐயா அவாந்திரமாய் போய்விட்டது போல் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே, ஒருவேளை அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு தெய்வீக அனுக்கிரகமும் தெய்வீக கிருபையும் இறங்கி வரட்டும் என்றே இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் ஐயா, சத்துருவின் வல்லமைகள் எல்லாம் நிர்மூலமாகும்படியாய் தேவனுடைய ஆவியானவர் பிள்ளைகள் மீது இறங்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இவர்கள் புது பலன் அடைந்து எந்த இடத்திலே இருக்கிறார்களோ, எங்கே சங்கடப்பட்டு எழும்ப முடியாதபடி, உயர உயர பறக்க முடியாதபடி, கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இன்னும் என் வாழ்க்கையிலே நிறைவேறவில்லையே என்ற சங்கடத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்பு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதிகளும் சூனியங்களும் செய்வினைகளும் மாந்திரீகங்களும் பரிசுத்த ஆவி என்கிற அக்கினியினாலே சுட்டெரிக்கப்படும்படியாய் சுட்டெரிக்கப்படும்படியாய் எல்லா பாவ சாப கட்டுகளும் சுட்டெரிக்கப்படும்படியாய் சுட்டெரிக்கும் ஆவியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வரும்படியாய் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
ஐயா, எங்கு திரும்பினாலும் பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள். ஐயா, வெளியே செல்ல முடியவில்லை, யாரையும் பார்க்க முடியவில்லை, என்ன செய்வதென்றே தெரியவில்லை, சுற்றிலும் உபத்திரவங்கள், சோதனைகள், போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தப்பிக்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட, நீங்கள் மேன்மை மகிமை அடைய ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு ஆறு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கிற சமயத்திலே, எல்லாம் உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிற சமயத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
இவர்களுக்கு பிள்ளைகளையும் ஐயா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு ஆச்சரியமான அதிசயமான மாற்றத்தோடு என் தேவனாகிய கர்த்தர் இவர்களோடு இருந்து கூட இருந்து செய்ய போகிற பயங்கரமான காரியங்கள், அற்புதமான ஆச்சரியமான காரியங்களோடு இவர்களை மகிமையான சாட்சியாக என் தேவனுக்கே மகிமை உண்டாகுகிற அற்புதமான அதிசயமான சாட்சியாய் மாற்றுவீராக, மறுரூபப்படுத்துவீராக.
நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. யாரையோ நோக்கி அல்ல, எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிற வேலை அல்ல, யார் தருவார்கள், யார் உதவி செய்வார்கள், யார் என்னை ஆதரிப்பார்கள், யார் என்னை தேற்றுவார்கள் என்றல்ல. உன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுங்கள்.
நன்றி செலுத்துகிறோம். மகிமை பெருமை சுத்திகரித்தருளும்.
அப்பொழுது நீங்க ஆபத்தில் இருக்கிற, சிக்கலில் உபத்திரவத்தில் இருக்கிற உங்களுக்கு வெற்றி உண்டு, விடுதலை உண்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் உண்டு.
அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்பரும் ஆத்தும நேசருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அநேகர் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் நாங்கள் போடுற செய்திகள் உங்களுக்கு வந்து சேரட்டும். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, நன்றாக கவனியுங்கள், நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில் இருந்து புது பலன் அடைவீர்கள். அந்த சூழ்நிலையில் இருந்து உங்களுக்கு பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்து உங்களை உயர உயர பறக்க செய்வார். உலகம் எங்கும் நீங்கள் இருக்கிற இடத்தில் மாத்திரமல்ல, நம்புங்கள், விசுவாசியுங்கள். நான் சின்னவன், நான் சிறியவன், நான் அற்பமானவன் என்று சொல்லாதீர்கள். கர்த்தரோடு இருக்கிற நீங்கள் அசாத்தியமானவர்கள், பயங்கரமானவர்கள். அற்புதமும் ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.